Good evening. இப்போ பாருங்கள், நிறைய பேருக்கு ஏதாவது சாப்பிட்டது சேரல, லூஸ் மோஷன் ஆகுது அப்படின்னா அந்த டைமில் இந்த ஜூஸ் ட்ரை பண்ணுங்கள், கேட்கும். ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் போய்கிட்டே இருக்குது, ரொம்ப வயிறு வலிச்சு வலிச்சு மோஷன் போகுது அப்படிங்கும்போது இந்த ஜூஸ் ட்ரை பண்ணுங்கள். இது வேறு ஒன்றும் இல்லைங்க. இதுக்கு தேவையான வந்து லெமன் ஒன்று எடுத்துக்கிறோம் கட் பண்ணி, கொஞ்சம் சர்க்கரை, உப்பு, அவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு வந்து லெமன் நல்லா புழிஞ்சு விட்டுக்கிறோம். அவ்வளோதான், நல்லா புழிஞ்சு விட்டுட்டேன். உங்ககிட்ட சின்னதாக அந்த டப்பா மாதிரி ஜூஸர் வரும்ல, பழம் புளியிற மாதிரி, அந்த மாதிரி இருந்தால் அதில் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஜூஸ் நல்லா எடுத்துட்டோம். எடுத்துட்டு இப்போ இந்த ஒரு டம்ளரில் வந்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு பழத்துக்கு தண்ணி கம்மியாக இருந்தாலும் ரொம்ப புளிப்பாக இருக்கும். ஊற்றிட்டு இதுக்கு பாருங்கள், இவ்வளோ உப்பு, அதாவது ஒரு ஸ்பூன் உப்பு அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. உப்பு, சர்க்கரை குடிக்கவும் இது நல்லா தான் இருக்கும், ரொம்ப திகட்டி அந்த மாதிரிலாம் இருக்காது. அவ்வளோதாங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்க்கரை உப்பும் கரைச்சதும் குடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து வயிற்று வலிக்கு நல்லா கேட்கும். ஏதாவது நம்ம சாப்பிட்டு சேரலாகும்போது கொஞ்சம் ஒரு ரெண்டு ரெண்டு டைம் மூணு டைம் நமக்கு வந்து நிற்காம லூஸ் மோஷன் அடிக்கடி வயிறு வலிச்சு வலிச்சு போகுது அப்படிங்கிற சமயத்தில் கண்டிப்பாக இது வந்து கேட்கும். ரொம்ப இன்ஃபெக்ஷனாக இருக்குது, ரொம்ப நிற்காம போய்கிட்டே இருக்குது, டேஸ் கணக்காக இருக்குது, அந்த மாதிரின்னும் போது கொஞ்சம் ரேர் தான். பட் ஸ்டார்டிங் டைமில் இது நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இதை வந்து தடுக்கலாங்க. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணியிருக்கேன், எனக்கு இது ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.